கிட்டத்தட்ட 2010 நான் முதல் முறையாக டீப் ஸ்டேட் பற்றி ரொம்ப கேள்விப்பட்டேன். அதுக்கு முன்னாடி எனக்கு புரியல இதெல்லாம் எப்படி நடக்குது என்ன ஏதுன்ட்டு. அப்போ முதல்ல நான் அபிஜித் சாவடான்னு ஒருத்தரை மீட் பண்ணேன். அவர் யூஎஸ்லேருந்து ரிட்டர்ன் வந்தார் இந்தியாவுக்கு. அப்போ அவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு டீப் ஸ்டேட்டை பற்றி சொல்ல ஆரம்பிச்சது. ஸோ அந்த டைம்லேருந்து எங்களது குரூப்பில் டீப் ஸ்டேட்டை பற்றி ரெகுலராக நாங்கள் விவாதம் பண்ணுறதும் அதை பற்றி I think 2016லேருந்து நான் ஃபேஸ்புக்கில் நான் எழுத ஆரம்பித்தேன். அது வரல நான் ஆஸ் ஏ ஜஸ்ட் ஒரு அப்சர்வராக தான் இருந்தேன். அது என்னென்ற புரிஞ்சுக்கணும் அந்த அந்த விஷயத்தில் தான் நிறையா படிக்கிறது அந்த மாதிரிலாம் இருந்தது. 2016க்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எழுத ஆரம்பித்தேன். ஸோ அது எழுத ஆரம்பித்தப்போ முதல்ல எல்லாருமே சிரித்தாங்க. ஈவன் நாங்கள் பேசும்போது கூட நிறைய பேர் நிறைய பேர்கிட்ட இதை பற்றி பேசும்போது சிரிப்பாங்க, என்ன இதெல்லாம் கதை விடுறீங்க, இதெல்லாம் என்ன சினிமாவா மாயாஜாலமா அப்படிலாம் வேர்ல்டு ஃபுல்லாக ஒரு குரூப், நீங்கள் அதை டீப் ஸ்டேட்னு சொல்லுங்கள், எலைட் பீப்புள் சொல்லுங்கள், இல்லை ஒரு பிஸ்னஸ் ஷேடோ பிஸ்னஸ் மேன் சொல்லுங்கள், ஏதோ ஒரு குரூப் இது வேர்ல்டு ஃபுல்லாக எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியுன்றது எல்லோரும் எங்களை சிரிச்சாங்க. ஆனால் நாங்கள் நம்பிக்கையாக கண்டினியூஸாக எல்லாருக்கும் சொல்லிகிட்டே இருந்தோம், இந்த மாதிரி நடந்துகிட்ருக்கு, இந்தியாவில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் பின்னாடி அவங்க தான் இருக்காங்க, அந்த என்ஜிஓஸ், அந்த நிறைய ஷேடோ ஆர்கனைசேஷன்ஸ் எல்லாம் இங்கே இருக்குது, even some politicians they are involved. அதை பற்றிலாம் நாங்கள் சொல்லும்போது யாருமே நம்பலை, எல்லாம் சிரிச்சாங்க, இவனுங்க கதை வெட்டுறானுங்க, பிஜேபிக்கு சப்போர்ட்டானு. நாங்கள் பிஜேபிக்கு சப்போர்ட்டாக சொல்லலை, ஆஸ் எ நேஷ்னலிஸ்ட் ஒரு இந்தியா நம்ம கண்ட்ரியோடது பிரச்சனையை பற்றி நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். ஆனால் நம்பலை யாரும். ஸோ இப்போ சந்தோஷமாக இருக்குது, தெருவுக்கு தெரு டீப் ஸ்டேட் பற்றி பேசுகிறாங்க. அது ஈவன் எலெக்ஷன் ரேலிஸில் அதை பற்றி பேச்சு வருது. அதுக்கப்புறமா நேற்று ரீசெண்டாக பார்லிமெண்ட்டில் பெரிய அளவு நேற்று அட்டாக் நடந்தது, நீங்கள் பார்த்துருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இந்த டீப் ஸ்டேட்ஸ் இதெல்லாம் என்ன, ட்ரம்ப் வர்சஸ் மோடி ஆட்டம் ஆரம்பிக்க போகுது. ஜனவரி 20 டெட்லைன், அன்னிலேருந்து நம்ம கேம் ஸ்டார்ட். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஹலோ வணக்கம், welcome back to ஜியோபாலிடிக்ஸ் தமிழ். நம்ம இந்த எபிசோடில் பேச போகிறது ஃபுல்லாக ஓரளவுக்கு எங்களோட கெஸ்ஸிங் தானே தவிர இது அக்யூரசி இல்லை. நீங்கள் ஜியோ பாலிட்டிக்ஸில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்தால் ஒரு ஒரு நியூஸையும் நியூஸாக படிக்காமல் அதுக்கு பின்னாடி கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கேமெல்லாம் புரிய ஆரம்பிச்சிடும் ஈஸிலி. எங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் தேவையில்லை, இல்லை எங்களை விட பெரிய எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் தேவையில்லை, நீங்களே ஈஸியாக கெஸ் பண்ணிவிடுவீங்க. ஏன்னா அவ்வளோ கேவலமான ஒரு 200 இயர்ஸாக இவங்க ஆடிட்டு இருக்கிற ஆட்டம் வந்து இதுக்கப்புறமா எந்த மாதிரி போகுன்றது நமக்கு புரிய போகுது. So let us start this episode with Trump versus Modi. The game starts now. Okay, திடீர்னுலாம் இது ஸ்டார்ட் ஆகலை. ஆக்சுவலாக டொனால்ட் லூ நீங்கள் தெரிஞ்சிருக்கும், அமெரிக்கன் ஸ்டேட் டிபார்ட்மெண்ட்டோட ஒரு ஆஃபீஸர், ரெஜிம் சேஞ்சில் ரொம்ப ஃபேமஸான ஒருத்தர். அவர் திடீர்னு இந்தியா ஃபுல்லாக டூர் பண்ணுறதும், பர்சனலாக எல்லாரையும் மீட் பண்ணுறது, நேபாள் போகிறாரு, ஸ்ரீலங்கா போகிறாரு, அந்த மாதிரிலாம் நடந்துகிட்ருக்கு. அது கரெக்டாக நம்ம பாராளுமன்றம் ஆரம்பிக்கும் போதெல்லாம் அதானி பற்றி ஒரு ரிப்போர்ட் அனுப்புறது, இல்லை எங்கேயாவது ஒரு வன்முறையை கிளப்பி விடுறது, லைக் மியான்மரோ இல்லை டெல்லி ரியாட்ஸோ இந்த மாதிரி கிளப்பி விடுறது, இதெல்லாம் ரெகுலராக நடந்துட்டுருக்கு. நீங்கள் அந்த டேட்ஸ் வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டேட்டும் வந்து பாராளுமன்றம் நம்ம பார்லிமெண்ட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு 2 நாள் 3 நாள் முன்னாடி பெரிய அளவில் அதை ஒரு சம்பவமாக பெருசாக கிளறி விட்டு நம்ம எதிர்கட்சிகள் அதை பிடிச்சி தூங்கிட்டு பாராளுமன்றத்தை விட்டு வாக் அவுட் பண்ணுறது, அங்கே ஹங்கமா பண்ணுறது, பிரச்சனை பண்ணுறது, கத்துறது, கீழ்ச்சி போடுறது, மிரட்டுறது, கத்துறதுன்னு ஒரு ட்ராமா நடந்துகிட்ருக்கு. கிட்டத்தட்ட நானும் ஒரு 5-6 வருஷமாக பார்த்துட்ருக்கேன். நீங்களும் அதை கவனிச்சிருப்பீங்க. அதாவது அவங்களோட சப்போர்ட்டர்ஸ் வந்து இது புரிய மாட்டேங்குது, அவங்களுக்கு புரியறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். பட் மற்றவங்கெல்லாம் வந்து நார்மல் காமன் பப்ளிக் எல்லாம் இதை பார்த்துட்ருக்காங்க எல்லாத்தையுமே. ஸோ அந்த டொனால்ட் லூ வந்ததுக்கப்புறமா, அதாவது நம்ம பார்லிமெண்ட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு கரெக்டாக அந்த டைமில் அவர் இங்கே டூர் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு நேபாள் போனார். அதுக்கப்புறமா நேபாளிலேருந்து ஒரு நியூஸ் வந்தது, அவங்க சைனா கூட க்ளோஸாக போகிறாங்கன்ற மாதிரி. அதுக்கப்புறமா இந்தியா ஃபுல்லாக ஒரு ஆப்போசிஷன்ஸ் எல்லாம் கொஞ்சம் மீட் பண்ணார். அது இல்லாமல் யார் யாரை மீட் பண்ணுறாரு, யார்கிட்ட பர்மிஷன் வாங்குறாரு எதுவும் தெரியல. அதுக்கப்புறம் ஸ்ரீலங்கா போயிருக்காரு, ஸ்ரீலங்காவில் யாரையா மீட் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே இருக்கிற கவர்மெண்ட்டை தவிர மிச்சம் எல்லாரையுமே மீட் பண்ணுறாரு இவர். ஸோ இதனால் வந்துட்டு ஒரு பெரிய நிஷிகாந்த் துபே நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, பிஜேபியோட பர்சன். அவர் பார்லிமெண்ட்டில் பெரிய அளவில் ராகுல் காந்திக்கு ஒரு 10 கொஸ்டின்ஸ் ஷார்ப்பாக கேட்டார். அதுக்கப்புறமா பிஜேபி ஒரு இன்னொருத்தர் வந்துட்டு அவர் பேர் ஞாபகம் சடனாக ஞாபகம் வர மாட்டேங்குது, அவர் அக்யூஸ் பண்ணார், சோரஸ் கூட சேர்ந்துட்டு பிஜேபி சாரி சோரஸ் கூட சேர்ந்து ராகுல் காந்தி ஒரு கேம் விளையாடுறாரு அப்படின்ற மாதிரி ஒரு ஹிட் பண்ணாங்க. இந்த ஒரு OCCRP நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, சோரஸோட ஃபண்டட் ஒரு நியூஸ் ஏஜென்சி. இவங்க ரெகுலராக இந்தியா பற்றி தப்பான நியூஸ் எல்லாம், பொய்யான நியூஸில் நிறைய கலரி விடுறது, வேர்ல்டு ஃபுல்லாக பரப்புறது இவங்களோட ஃபுல் டைம் ஜாப். அந்த அங்கே ஒரு சப்போஸ் அங்கே வருதுன்னு வைங்களேன், ஒரு கேஸ்ட் ரிலேட்டட் ஒரு இஷ்யூ வருதுன்னா உடனே இங்கே ராகுல் காந்தி கிளம்புவார், நான் கேஸ்ட் சென்சஸ் எடுக்க போகிறேன், அங்கங்கே போயிட்டு நீ கேஸ்ட் என்னன்னு அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் அதை லிங்க் பண்ணி பார்க்கலாம். அங்கே OCCRPயோட நியூஸ் ஏஜென்சி என்ன ரிப்போர்ட் பண்ணாங்களோ அதை இங்கே ராகுல் காந்தி இமீடியட்டாக பெரிய லெவலில் கொண்டு போவார் இந்தியா ஃபுல்லாக பரப்புறதுக்கு. ஸோ இந்த லிங்க்ஸ் எல்லாம் பற்றி ஃபுல்லாக பார்லிமெண்ட்டில் க்ளீனாக எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஃபோட்டோஸ்லேயே டேட்ஸ் எல்லாம் சொல்லி, இந்த டேட்டில் நியூஸ் வந்தது, இந்த டேட்டில் ராகுல் காந்தி என்ன செய்ய ஆரம்பித்தார், இந்த டேட்டில் என்னென்ன நடந்தது, அந்த மாதிரி. அது பிஜேபி ஃபஸ்ட் டைமாக யூஎஸ் ஸ்டேட் டிபார்ட்மெண்ட்டை வந்து டைரெக்டாக டார்கெட் பண்ணியிருக்காங்க. இவங்க தான் எல்லா பிரச்சனைக்கும் நீங்கள் தான் பின்னாடி இருந்து பண்ணுறது அப்படி சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஓரளவுக்கு பார்லிமெண்ட்டில் பேசுகிற அளவுக்கு இந்த நியூஸ், இந்த மெசேஜ் எல்லாம் வந்திருக்குன்னா இன்னும் கொஞ்ச நாளில் காமன் பீப்புளுக்கு ரீச் ஆகும்போது இந்த ஆன்டி இந்தியா குரூப்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க மொத்தமாக அழிக்க முடியாது, but they will be weakened, அவங்க வீக் ஆகிடுவாங்க. ஸோ அவங்க கூட இருக்கிற ஆதரவாளர்களே ஒரு முறை புரிய ஆரம்பிக்கும் போது அவங்கள விட்டு ஒதுங்க ஆரம்பிக்க போகிறாங்க. அதுதான் நடக்க போகுது. இன்றைக்கி வேணால் எல்லாருமே நம்மளை வந்து anti national, BJP supporter, Hindu வெறியன் எது வேணாலும் சொல்லலாம். பட் ஆக்சுவலாக நடக்க போகிறது அதுதான். ஒரு நாளைக்கு அவங்களுக்கும் புரியும். அவங்களுக்கும் புரியும் போது இந்தியாவோட ஸ்டாண்டெல்லாம் ஃபுல்லாக சேஞ்ச் ஆகும். நம்ம இன்னும் பவர்ஃபுல்லாக கண்ட்ரியாக, நல்லா டெவலப்டு கண்ட்ரியாக வளர்கிறதுக்கான அதிகமான சான்சஸ் இருக்குது. அதில் எல்லா 140 க்ரோர்லேருந்து அட்லீஸ்ட் ஒரு 100 to 120 crore people வந்து அதில் பார்ட்டிசிபேட் பண்ணி நம்ம கண்ட்ரியை முன்னாடி எடுத்துகிட்டு போக போகிறாங்கன்றது நிச்சயம். மற்ற ஒரு 20 க்ரோரோ இல்லை 10 க்ரோரோ பீப்புள் வந்து எப்போவுமே அந்த அப்போசிஷனில் தான் இருப்பாங்க. அவங்களுக்கு சோர்ஸ் ஆஃப் இன்கம் வந்து வெளியிலேருந்து இந்த மாதிரி பிரச்சனையை பண்ணுறதுனால தான் அவங்கள நம்ம எதுவும் பண்ண முடியாது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஸோ இது பாராளுமன்றது வரல போயிட்டதுனால, ஸோ இதுக்கு அடுத்தது இன்னும் ஒரு 1 மந்த் தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் 30 டேஸ் 35 டேஸ் தான் இருக்குது ட்ரம்ப் அங்கே ஒர்க் பண்ண, அது சார்ஜ் எடுத்து அவர் ரூலிங் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு. ஸோ இந்த 1 மந்த்துக்குள்ளே மேஜராக இந்தியாவை எந்த அளவுக்கு பிரச்சனை பண்ண முடியுன்றது தான் அவங்க டார்கெட் பண்ணுறாங்க. ஈவன் பங்களாதேஷ் இஷ்யூவாக இருக்கட்டும், ஈவன் I think அவர் நேபாள் போயிட்டு வந்தாருன்னா கண்டிப்பாக நேபாளில் ஏதோ பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும். கண்டிப்பாக ஸ்ரீலங்கா போயிருக்காரு, ஸ்ரீலங்காவிலேருந்து எதனா பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும். இந்த 30 டேஸ்க்கு உள்ள இங்கே ஒரு பெரிய பிரச்சனையை கிளப்பி விட்டுடணும். அதுக்கப்புறமா ட்ரம்ப் வந்ததுக்கப்புறமா அதை சால்வ் பண்ணுறதே போகுமே தவிர அவங்க டீப் ஸ்டேட் மேலே கை வைக்கிற மாதிரி போகக்கூடாது. அந்த மாதிரி ஒரு வெறித்தனமாக சொல்லலாம், அது வெறித்தனமானு கூட சொல்லலாம். வெறித்தனமாக அவங்க செய்கிறத நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஓகே, ஆல்மோஸ்ட் இன்றைக்கி எல்லாருக்குமே வந்து டீப் ஸ்டேட் இதெல்லாம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. ஸோ மேபி கொஞ்சம் கன்ஃபியூஷன் கூட இருக்கலாம், பட் ஆல்மோஸ்ட் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. ஸோ அதை நான் அதிகமாக அதை பற்றி பேச போகிறதில்ல. கிட்டத்தட்ட 200 இயர் 250 இயர்ஸாக அவங்க எப்படி பண்ணிட்டு இருக்காங்க அதெல்லாம் நான் ஏற்கனவே நிறைய வீடியோஸில் போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க பின்னாடி போய் பார்க்கலாம். அதாவது கொஞ்சமான இன்ஃபர்மேஷன் இருக்குது, இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன் வேணுன்றவங்க பின்னாடி என்ன டீப் ஸ்டேட் வர்சஸ் மோடி அந்த மாதிரிலாம் நிறைய போட்டிருக்காரு. ரெஜிம் சேஞ்சு, ரிம்லேண்ட் தியரி அந்த மாதிரி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். நீங்கள் அதை போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது புரிஞ்சிடும். ஸோ நம்ம இங்கே பேசிக்ஸை பற்றி ஃபுல்லாக பேசிக்கலாக போகாமல் ஓவராலாக ஒரு இதுவாக பார்க்க போகிறோம். So American defence state department defence, வெளியுறவுத்துறை அதாவது எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ், இவங்க 3 பேர் தான் வந்து டீப் ஸ்டேட்டோட ஃப்ரண்ட் ஃபேஸ். நிறைய பேருக்கு வந்து அந்த கன்ஃபியூஷன் இருக்குது இன்னும். அதாவது ஸ்டேட் டிபார்ட்மெண்ட் வந்து நமக்கு அகைன்ஸ்ட்டு, டிஃபென்ஸ் எல்லாம் நமக்கு சப்போர்ட்டு, ஃபாரின் அஃபேர்ஸும் ஸ்டேட் டிபார்ட்மெண்ட்டும் இந்தியாவுக்கு அகைன்ஸ்ட்டுன்ற மாதிரி அந்த மாதிரிலாம் இல்லை. இது ஒரு பெரிய கேம் அது. அதாவது டிஃபென்ஸ் டீல் ஏதாவது இந்தியா பண்ணதுனாக்கா டிஃபென்ஸ் ஆளுங்க சொல்லுவாங்க, உங்களுக்கு எல்லாம் டிஓடி, ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் டெக்னாலஜி எல்லாமே நாங்கள் தரோம் அப்படி இப்படின்னு அப்படியே நம்மகிட்ட வந்து காசு ஆட்டா போடுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. பட் அதே சமயத்தில் ஸ்டேட் டிபார்ட்மெண்ட்டோ இல்லை ஃபாரின் அஃபேர்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கவங்க அவங்க எதனா ஒரு பிரச்சனை கிளப்பாங்க. அதாவது அவங்க டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸில் நம்ம வர்ற வரலும் இவங்க தனித்தனியாக ஒர்க் பண்ணுற மாதிரி காமிச்சிக்கிட்டு நம்மளை ப்ரெஷரைஸ் பண்ணுறதுக்காக இவங்க அந்த மாதிரி ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய கொஷின்ஸ் இருக்குது. ஸோ நம்ம இந்த கொஷின்ஸ் எல்லாம் நம்ம ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் நம்ம பார்ப்போம். அதுதான் இந்த எபிசோடோட முக்கிய நோக்கம். நிறைய கொஷின்ஸ் இருக்குது, ஒன் பை ஒன் கொஞ்சம் கொஞ்சமாக பார்ப்போம். ஓகே, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி American state department, defence, foreign affairs இவங்க எல்லாரும் சேர்ந்து நம்மளை ப்ரெஷரைஸ் பண்ணி அவங்களுக்கு தேவையான காரியத்தெல்லாம் சாதிச்சுக்குவாங்க. இதில் ரிப்பப்ளிகன் வந்தாலும் சரி, இல்லை டெமோக்ராட்டிக் பார்ட்டி வந்தாலும் சரி, இதெல்லாம் மோஸ்ட்லி லாஸ்ட்டு 30-40 இயர்ஸாக இந்த மாதிரி தான் நடந்துகிட்ருக்கு. ஸோ நம்ம அதை நமக்கு நம்ம முன்னாடி வந்து தனித்தனியாக ஒர்க் பண்ணுற மாதிரி காமிப்பாங்க. But internally they are together.
அது நான் சொன்னேன். ஓகே, ஸோ நிறைய பேருக்கு இந்த கொஸ்டின் இருக்குது, டீப் ஸ்டேட் ரெண்டாகி இருக்குதா அப்படின்னாக்கா, டீப் ஸ்டேட் ரெண்டுன்னு சொல்ல முடியாது. But there is two version. அதாவது இப்போது நம்ம ஒரு குரூப் இருக்கிறோம்னு வைங்களேன், அந்த குரூப்பில் ஒரு சிலர் வந்து ஒரு கருத்தை சொல்லுவாங்க, இன்னொரு குரூப் வந்து கருத்தை சொல்லுவாங்க. ஆனால் டோட்டலாக வந்து அந்த குரூப் ஒரே குரூப் தான். ஸோ அந்த மாதிரி டீப் ஸ்டேட்குள்ளே ரெண்டு வெர்ஷன் இருக்குது. ஒரு வெர்ஷன் என்னன்னாக்கா ஒன்லி பிஸ்னஸ் ப்ராஃபிட்ஸ், அதை தவிர வேறு எதுவும் பார்க்கக்கூடாதுன்னு. இன்னொரு வருஷன் வந்து பிஸ்னஸ் எல்லாம் கண்டினியூஸாக லாங் டேர்மில் பண்ணணும், நம்ம கண்ட்ரோலில் இருக்கணும்னாக்கா அந்த கண்ட்ரியை வந்து நம்ம கண்ட்ரோலில் இருக்கணும், ஒரு பப்பட் வந்து அங்கே ரூல் பண்ணணும், இல்லை அந்த கண்ட்ரி நம்மளுக்கு அகைன்ஸ்டாக போகுது, ஃபுல்லாக நேஷனலிஸ்ட் ஆகுதுனாக்கா டீப் ஸ்டேட்டை பொறுத்தவரையிலும் நேஷனலிஸ்ட்டை பிடிக்கவே பிடிக்காது அவங்களுக்கு. அது எந்த கண்ட்ரியான, ஈவன் நேட்டோ அவங்க கண்ட்ரி, அவங்களோட சப்போர்ட்டர்ஸ் நேட்டோ கண்ட்ரியாக இருந்தாலும் அங்கே நேஷனலிஸ்ட்டை வரவிட மாட்டாங்க. நேஷனலிசம் வந்து அவங்களுக்கு பிடிக்காது. டீப் ஸ்டேட்டை பொறுத்தவரையிலும் ஒன் வேர்ல்டு நோ பவுண்ட்ரிஸ், அந்த மாதிரி எல்லாமே அவங்க கீழே, அவங்க சொல்கிறத தான் எல்லோரும் செய்யணும், அவங்களோட ஸ்லேவ்ஸ் அந்த மாதிரி தான், அவங்களோட ஒர்க்கர்ஸ் தான் எல்லாருமே, அவங்க கொடுக்குற காசுக்கு அவங்க சொல்கிற மாதிரி செய்யணும், மற்றவங்க வந்து நம்ம அவங்களுக்கு தேவையான ப்ராஃபிட்டெல்லாம் சம்பாரிச்சு கொடுக்கணும், இவ்வளோ தான் அவங்களோடது. ஸோ அந்த குரூப்புக்குள்ளே ஒரு வருஷன் வந்து ஒன்லி ப்ராஃபிட்டை மட்டும் பார்ப்போம், பிஸ்னஸை மட்டும் பார்ப்போம், அந்த மாதிரி போயிருக்காங்க. இன்னொரு சின்ன மேபி சம் 70-75% இந்த மாதிரி இருப்பாங்க. இன்னொரு 25% என்னன்னாங்க அவங்க கொஞ்சம் அக்ரெசிவான ஒரு குரூப். அந்த குரூப் என்னன்னாக்கா அவங்கள பொறுத்தவரையிலும் அந்த கண்ட்ரி, எந்த கண்ட்ரியில் நம்ம பிஸ்னஸ் பண்ணாலும் அதில் வேறு ஒருத்தர் வந்து வளரக்கூடாது, அந்த லோக்கல் பிஸ்னஸ்லாம் வளரக்கூடாது, அந்த மாதிரியெல்லாம் ஒரு வெறித்தனமாக பண்ணுற குரூப். அதே மாதிரி அவங்களுக்கு அந்த American white supremacy, sorry American கிடையாது, ஒயிட் சுப்ரீமசி வந்து அவங்களுக்கு கிறிஸ்டியன் சுப்ரீமசி, ஒயிட் சுப்ரீமசி வந்து ரொம்ப ஓவராக இருக்கும். ஸோ அவங்க அந்த ஒயிட்டுக்கு கீழே தான் எல்லாருமே ஒர்க் பண்ணணும், அவங்க நம்மளுக்கு மேலே கிடையாதுன்ற மாதிரி ஒரு இது. இந்த இப்போ ஜார்ஜியோ சோரஸ் சொல்கிறீங்களா, அது வந்து ஒரு ஜார்ஜ் சோரஸ்ன்ற ஒரு ஆள் மட்டும் கிடையாது, அந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க, வேறு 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 கண்ட்ரீஸில் வேறு வேறு மாதிரி ஆளுங்க இருப்பாங்க. நம்ம South Asian, I mean South Asia சைடில் வந்து மேஜராக கான்சன்ட்ரேட் பண்ணுறது ஜார்ஜ் சோரஸ்ன்றதுனால நம்ம அதிகமாக அவரை பற்றி பேசுகிறோம். அந்த மாதிரி ஒரு 10 பேராவது இருப்பாங்க வேறு வேறு கண்ட்ரியில் பிரச்சனை பண்ணுறவங்க. ஈவன் அந்த டொனால்டு லூ இவங்கெல்லாம் வந்து அந்த மாதிரி தான், அந்த மாதிரி ரெடியானவங்க தான். இதில் என்னன்னாக்கா மற்றவங்கெல்லாம் வந்து கவர்மெண்ட் சோர்ஸில் இருப்பாங்க. ஜார்ஜ் சோரஸ்ன்றவர் எந்த ஒரு பிஸ்னஸும் கிடையாது. அவரை பொறுத்தவரை என்ஜிஓஸ் ரன் பண்ணுறது, ஃபண்டிங் பண்ணுறது, இதெல்லாம் தான் அவரோட வேலை. ஸோ அவர் வந்து ஹைலைட் ஆகிறார். அது கூட இப்போ ரீசெண்டாக தான், ஐ மீன் மோடி வந்ததுக்கப்புறமா தான். அதுக்கு முன்னாடி இவர் கூட வெளியே வர்றதில்லை. பட் இவங்களோட plans one by one fail ஆகிட்டே போகிறதுனால இவங்க வெளியே வர வேண்டியதாக போயிடுச்சு. ஸோ அவங்களுக்கு கொள்கைகள் பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி one nation one no boundaries, எல்லாமே ஒயிட் சுப்ரீமசி தான் எல்லாமே ஹேண்டில் பண்ணுவாங்க. அவங்களுக்கு கீழே எல்லாருமே ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க சொல்கிற மாதிரி ஓக் கல்ச்சர், இல்லை LGBTQ இந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து அவங்க சொல்கிறது வந்து அந்தந்த கவர்மெண்ட்ஸ் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், அவங்களோட பப்பட்ஸ் தான் கவர்மெண்ட்டில் இருக்கணும் அப்படின்ற மாதிரி. ஸோ இதுதான் அவங்களோட. அதுக்காக அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா டூ பக்கெட் தியரி, நேஷன் தியரின்னு ஒரு சிஸ்டம் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ இந்தியா எடுத்துக்கிங்கன்னா இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக இருப்பாங்க, பாகிஸ்தானுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. South Korea, North Korea, Russia, Ukraine, இஸ்ரேல் வர்சஸ் அரப் கண்ட்ரீஸ், அதே மாதிரி நிறைய இடத்துல வந்துட்டு டூ நேஷன் தியரின்ற மாதிரி ஒரு கொள்கை வச்சுருப்பாங்க. ஒரு கண்ட்ரிக்கு வந்து இவங்க ஃபுல்லாக சப்போர்ட்லாம் பண்ணுவாங்க, இன்னொரு கண்ட்ரிக்கு அகைன்ஸ்டாக போவாங்க. அந்த கண்ட்ரிக்கும் இந்த கண்ட்ரிக்கும் ஃபைட் பண்ண வச்சு மொத்தத்தில் இன்னொரு கண்ட்ரியும் நாசம் பண்ணி அந்த கண்ட்ரிலையும் எல்லாத்தையுமே இவங்க கவர் பண்ணிடுவாங்க. ஸோ இதுதான் இவங்க ரெகுலராக பண்ணுறது. ஸோ அமெரிக்கன் டீப் ஸ்டேட் பற்றி மோடி லாஸ்ட் 10 இயர்ஸ் 10-12 இயர்ஸாக ஒரு அப்சர்வேஷனில் இருக்கார். அதாவது இவங்களை பொறுத்தவரையிலும் நம்ம இந்தியன் பிஸ்னஸ் மேன் பார்த்தீங்கன்னா ஒரு family orient business man, right? ஒருத்தர் வந்து முக்கியமாக நிற்பார், அவரோட நம்பிக்கை பேரில் தான் அந்த பிஸ்னஸ் ஓடும். அவருக்கு கடன் கொடுக்குறவங்களா இருந்தாலும் சரி, அவர்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணுற குவாலிட்டி எல்லாத்துலேயுமே வந்து அவரோட ஃபேஸ் வேல்யூ ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். அமெரிக்கன் பிஸ்னஸை பொறுத்தவரை இப்போ பிளாக் ராக்குன்னு சொன்னீங்க, பிளாக் ராக்குன்னு சொல்கிறேன், உங்களுக்கு யார் பிஸ்னஸ் ஓனர்னு தெரியாது. அந்த மாதிரி நிறைய கம்பெனிஸ், இந்துஸ்தான் யூனிலிவர் குரூப் இருக்குது, அதோட ஓனர் யாருன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியாது. தேடி கண்டுபிடிக்கலாம் யார் ஆரம்பிச்சாருன்னு. ஆனால் ஆரம்பிச்சதுக்கப்புறமா அதெல்லாம் இப்போ வந்து ஒரு ஓனர் கிடையாது. நாளைக்கு அந்த கம்பெனியில் எதனா ப்ராப்ளம்னாக யாரையுமே வந்து ஒன்றும் பண்ண முடியாது. மேக்ஸிமம் அந்த கம்பெனியை பேன் பண்ண முடியும். பட் அந்த பிஸ்னஸ் மேன் மறுபடியும் இன்னொரு பேரில் ஆரம்பிச்சா ஒன்றும் பண்ண முடியாது. பட் இந்தியாவில் அந்த மாதிரி கிடையாது. ஒரு பிஸ்னஸ் மேனுன்றவன் அவன் ஃபேஸோட வேல்யூ. இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ அதானியே எடுத்துங்களேன், அதானி குரூப் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா அந்த குரூப்பில் இருக்கிறவங்க யாருமே இன்னொரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண முடியாது. ஏன்னா அந்த ஃபேஸ் வேல்யூ போயிடும். இந்தியாவில் பொறுத்தவரை அந்த மாதிரி இருக்குது. ஸோ மோடி வந்து இதை கரெக்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருக்காரு. பட் அவர் என்ன யோசிக்கிறாருனாக்கா, மேபி என்கிட்ட சொல்லலை, நீங்கள் இதை உடனே கேட்காதீங்க, உங்ககிட்ட சொன்னார். எங்களோட அப்சர்வேஷன், அதாவது எங்கள் டீமில் நாங்கள் பேசும்போது இதெல்லாம் நாங்கள் அப்சர்வேஷனாக ஒவ்வொருத்தரோட ஐடியாஸை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ மோடியை பொறுத்தவரையிலும் அவர் என்ன நினைக்கிறாருனாக்கா, நம்ம எந்த கண்ட்ரி பிஸ்னஸ் கூட நம்ம ஜாயிண்ட் வெஞ்சர் பண்ணாலும் ஒரு இந்தியன் பிஸ்னஸ் மேன் வந்து அதில் பார்ட்னராக இருக்கணும், நாட் ஒர்க்கராக இருக்கக்கூடாது. இப்போ மைக்ரோசாஃப்ட்டில் நீங்கள் தமிழன் தமிழன் பெருமை பண்ணுறீங்க, அவர் வந்து பார்ட்னர் கிடையாது, அவர் ஒரு ஒர்க்கர். அவர் என்ன கூகுளில் இருக்கிற சுந்தர் பிச்சையாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் நாளைக்கு அவங்க வேலை முடிஞ்சோடனே அவங்கள அனுப்பிச்சிருவாங்க, அவங்களோட ப்ராஃபிட் வந்ததுக்கப்புறமா அவங்கள துரத்திடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடாது. Our business man should be a பார்ட்னர்ன்றது மோடியோட பார்வை. ஸோ இதில் தான் நமக்கும் டீப் ஸ்டேட்டுக்கும் பிரச்சனை ஆகுது. அவங்கள பொறுத்தவரைலாம் அதை அக்செப்ட் பண்ணுறதுக்கு ரெடி இல்லை. அடுத்தது எலெக்ஷன் டைமில் ட்ரம்ப் நிறைய சொல்லியிருந்தார். அதாவது டீப் ஸ்டேட்டை வந்து நான் ஃபுல்லாக கிளியர் பண்ணிடுவேன், அதாவது முடிச்சு வச்சிருவேன் அப்படி இப்படின்ட்டு. ஸோ ரிப்பப்ளிகன் டீப் ஸ்டேட் உறவு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு கரெக்டான உறவாக இருக்காது. பட் அவங்க வந்து டீப் ஸ்டேட் வந்து ஒர்க் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ரிப்பப்ளிகன் ஸ்டேட் வந்து ஏதாவது பண்ணிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா 4 வருஷம் முடிஞ்சிடும், மறுபடியும் டெமோக்ராட்டிக் வந்தோடனே மறுபடியும் அதே மாதிரி அவங்க ஃபுல் ஸ்விங்கில் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இதுதான் நடந்துட்டுருக்கு. ஸோ ட்ரம்ப்னால டீப் ஸ்டேட் எதிர்க்க முடியுமானா கண்டிப்பாக முடியாது. ஏன்னா ஆல்ரெடி அவங்க குரூப் அவரோட அப்பாயின்மெண்ட்ஸில் நிறைய வந்து டீப் ஸ்டேட்டோட ஆளுங்களும் அப்பாயின்மெண்ட் ஆகியிருக்காங்க வேறு வேறு டிபார்ட்மெண்ட்ஸில். ஒரு சில இடத்துல வந்து அவர் ஹிந்துக்களை கொண்டு வந்திருக்கிறாரு, அவரோட ஆளுங்களை கொண்டு வந்திருக்கிறாரு. ஸோ ஹிந்துக்களை கொண்டு வந்ததுனால உடனே ட்ரம்ப் வந்து நமக்கு க்ளோஸ்லாம் நினச்சிடாதீங்க. அவர் கொடுத்துருக்கிற போஸ்டெல்லாம் பார்த்தீங்கன்னா FBI director இல்லை அந்த துளசி கபார்ட் அவங்கெல்லாம், விவேக் ராமசாமி இவங்கெல்லாம் வந்து ஒரு டைம் பீயிங் யூஸ் பண்ணுவார். அமெரிக்காவில் வந்து நெக்ஸ்ட்டு 2025க்குள்ளே பெரிய அளவில் பிரச்சனை வரப்போகுது. அந்த பிரச்சனை வரும்போது இவங்களை வந்து பலிகடா ஆக்கிடுவாங்க.
ஒயிட் சுப்ரமசி வந்து எப்போவுமே ட்ரம்ப்புக்கும் அதிகம், ரொம்ப ஓவராக இருக்கும். ஸோ இவர் எப்போவுமே வந்துட்டு டீப் ஸ்டேட்க்கு ஃபுல்லாக அகைன்ஸ்டாக போக போகிறதில்ல. ஒரு சில இதில் வந்து ஒரு மேபி கோஆர்டினேட் பண்ணலாம். லைக் அமெரிக்காவில் ஓக் கல்ச்சர் இருக்கக்கூடாது, LGBTQ கொண்டு வரக்கூடாது, எஜுகேஷன்லாம் கொஞ்சம் இது பண்ணணும், அமெரிக்காவில் மேனுஃபேக்சரிங் கொண்டு வரணும், அந்த மாதிரி அந்த விஷயத்துலலாம் இவர் மேபி அவருக்கு அவங்களுக்கு அகைன்ஸ்டாக போவாங்க, அவங்களும் காம்ப்ரமைஸ் பண்ணுவாங்க கண்டிப்பாக. பட் ஒயிட் சுப்ரமசின்றதில் எல்லாருமே வந்து ஒன்றா போயிடுவாங்க. இது நீங்கள் வேணால் நீங்கள் நெக்ஸ்ட் 4 இயர்ஸில் பார்க்க தான் போகிறீங்க. ஸோ அந்த ஒயிட் சுப்ரமசியை யார் எதிர்க்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து இவங்க ஹெல்ப் பண்ண போகிறதில்ல, யாராக இருந்தாலும் சரி, அது இந்தியாவோ இல்லை அங்கே உள்ள லோக்கலில் இருக்கிற பொலிட்டீஷியன்ஸோ. So already DOGE, department of government எஃபிஷியன்சின்ட்டு விவேக் ராமசாமியும் நம்ம ஒரு பேர் என்ன, எக்ஸ் ட்விட்டர் எலன் மஸ்க், அவங்க ரெண்டு பேர்கிட்டே சார்ஜ் கொடுத்துருக்காங்க. பட் சார்ஜ் கொடுக்கும்போதே அவங்க டிசைட் பண்ணிட்டாங்க, நெக்ஸ்ட் 6 மந்த்ஸில் வந்து டிஓஜி க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஏன்னா டிஓஜி பண்ண போகிற வேலை வந்துட்டு அமெரிக்காவோட எக்ஸ்பென்சஸ் எல்லாம் ஃபுல்லாக கம்மி பண்ணுறது. எக்ஸ்பென்சஸை கம்மி பண்ணோம்னா 47 to 48% American peoples employed by government employees. So first target வந்து அங்கே தான் குறையும். நான் ஏற்கனவே 2-3 முறை என்னோட ஃபேஸ்புக்கில் வார்னிங் கொடுத்துருந்தேன், NRIs best உங்களோட அசட்ஸ் எல்லாம் இந்தியாவுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க, மேபி சம் ப்ராப்ளம்ஸ் பின்னாடி வரதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குன்ட்டு. ஸோ அவங்க அந்த கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு குறையும் போது பெரிய அளவில் பிரச்சனை வரும். அந்த பிரச்சனை வரும்போது அந்த பிரச்சனைகள்லாம் காரணமாக விவேக் ராமசாமி வந்து பலிகடா ஆக்கப்படுவார்னு நினைக்கிறேன். பட் விவேக் ராமசாமி அவரும் வந்து ஸ்மார்ட்டான ஆள். அவர் அதில் அதை செஞ்சுட்டு எப்படி அதுலேருந்து எஸ்கேப் ஆக போகிறாருன்றது உங்களை போலவே நானும் இன்ட்ரெஸ்டிங்காக வாட்ச் பண்ணிகிட்ருக்கேன். மேபி அவரோட ஸ்மார்ட்னஸ் அதில் தெரிஞ்சிடும். அந்த ஸ்மார்ட்னஸ் அவர் கரெக்டாக பண்ணிட்டாருன்னா நெக்ஸ்ட் ட்ரம்ப்புக்கு அடுத்து ஒரு நெக்ஸ்ட் இல்லை அதுக்கு அடுத்த பிரசிடெண்ட்டாக ஆகிறதுக்கு ஒரு இந்தியன் ஆகிறதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது. ஸோ இப்போதைக்கு இல்லை. இந்தியன்னாக்கா நீங்கள் நினைக்கலாம் உடனே மற்ற பேர்லாம் இந்தியன் இல்லையா? இல்லை, மற்ற பேர் வந்து கன்வெர்ட் ஆனவங்க, ஒயிட் சுப்ரீமசி அக்செப்ட் பண்ணி கிறிஸ்டினா கன்வெர்ட் ஆனவங்க தான் கமலா ஹாரிஸ் எல்லாம். ஸோ அவங்கள வந்து அவங்க சும்மா இந்த முறையும் கமலா ஹாரிஸை நிற்க வச்சது வந்து கண்டிப்பாக தெரியும் அவங்களுக்கு தோற்று போயிடுவான்னு. அதனால தைரியமாக நிற்க வச்சாங்க, இல்லைன்னா நிற்க வச்சிருக்க மாட்டாங்க. வின் பண்ணுற ஸ்டேஜில் வந்து நிற்க வச்சிருக்க மாட்டாங்க. ஸோ ஹிந்துவாக இருக்கிற விவேக் ராமசாமி போன்ற துளசி கபார்ட் அவங்களுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக அமெரிக்காவில் சப்போர்ட் கிடைக்காது. அவங்களோட அதாவது இப்போதைக்கு சுச்சுவேஷனுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் டெமோக்ராட்டிக் ஆளுங்க தான் ஃபுல்லாக எல்லா போஸ்ட்லேயும் எல்லா இடத்துலையும் இருக்கிறதுனால ஒரு ஹிந்துஸ் மேலே ஒரு நம்பிக்கை இருக்குது, ஹிந்துவாக இருக்கிறவங்க மேலே ஒரு நம்பிக்கை இருக்குது. அவங்கள அந்த இடத்துல யூஸ் பண்ணி அவங்க எல்லாம் க்ளீனப் வேலையெல்லாம் பண்ணுவாங்களே தவிர பட் ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்களான்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. பார்க்கலாம், மேபி நாங்கள் நினைக்கிறது தப்பாக கூட இருக்கலாம். Time will tell. இந்த டிஓஜி ஃபங்க்ஷனிங் எப்படி ஆக போகுதுன்றதை பொறுத்து தான் நம்ம இந்த பேச்செல்லாம் நம்ம இப்போ பேசுகிறதெல்லாம் வந்து எந்த மாதிரி ஆகுன்றதை நம்ம ஃப்யூச்சரில் பார்க்க போகிறோம். So Trump versus deep state கிடையாது. Trump will manage deep state or deep state will manage Trump. ட்ரம்ப்போட ஒரு சிலதை அவங்க அக்செப்ட் பண்ண போகிறாங்க, ஒரு சிலதை ட்ரம்ப் அக்செப்ட் பண்ண போகிறாங்க அவங்களோடது. ஸோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் போயிடும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். ஓகே.
நிறைய பேர் ட்ரம்ப் வந்துட்டாக்க இந்தியாவுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பார், ட்ரம்ப் மோடி ரிலேஷன்ஷிப் வச்சு இந்தியா பயங்கரமாக டெவலப் ஆகிடும், நிறைய டெக்னாலஜி வந்துடும், இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்துடும், அது மாதிரிலாம் பேசும்போது எனக்கு கொஞ்சம் நெருடலாக இருக்கும். இது உண்மையில நடக்குமான்றது எனக்கு டவுட் தான். அந்த கேம் இப்போ தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஏன்னா ட்ரம்ப் இந்த ஃபோட்டோவை நான் ஸ்பெஷலாக செலக்ட் பண்ணேன். இதில் நீங்கள் அந்த பாடி லாங்குவேஜ் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரம்ப்போட ஒயிட் சுப்ரீமசி வந்து க்ளீனாக தெரியும். மோடி வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியாக ஒரு அவரோட ஃபேஸ் ரியாக்ஷனை பாருங்கள். இதுக்காக நான் ஸ்பெஷலாக இதை தேடி எடுத்து போட்டேன் நான். ஏன்னா இது எப்போ நான் பார்த்தேன், நான் 2-3 முறை நான் கவனித்தேன். மோடியும் ட்ரம்ப்பும் மீட் பண்ணும்போது அவங்களோட பாடி லாங்குவேஜஸ் நான் கவனிக்கும் போது ட்ரம்ப்புக்கு வந்து அந்த அந்த ஒயிட் சுப்ரீமசி வந்து அது கண்டிப்பாக இருக்குது மைண்டுக்குள்ள. ஸோ அது அந்த பாடி லாங்குவேஜில் தெரிஞ்சிடுது. நான் தேடினப்போ இந்த ஃபோட்டோ கிடச்சிடுச்சு, அதனால் இது ஸ்பெஷலாக போட்டேன். நீங்கள் அதை கவனிச்சிங்கன்னா தெரியும். ஸோ எப்போவுமே அந்த ஒயிட் சுப்ரீமசி இருக்குன்றதை மனசில் வச்சுங்க. அதுக்கப்புறமா ட்ரம்ப்போட மோடிக்கிட்ட வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது கண்டிப்பாக. இதை தாண்டி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து கண்டிப்பாக இருக்குது. மற்ற பிரசிடென்ட்ஸை விட ட்ரம்ப் கூட வந்து மோடிக்கு ஒரு சரியான அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. அதே மாதிரி டெமோக்ராட்டிக்கை பொறுத்தவரையிலும் அவங்க வந்து எப்போ பார்த்தாலும் பிரச்சனை பண்ணி அந்த கண்ட்ரியை ஒரு நெருக்கடியான சுச்சுவேஷனுக்கு கொண்டு போய் வேறு வழி இல்லாமல் அவங்க எல்லா அவங்க கண்டிஷன்ஸையும் ஒத்துக்கிற மாதிரி பிளான் பண்ணுறது தான் அவங்களோட இயல்பான ஒரு இயல்பாக இருக்கு. அவங்க அந்த மாதிரி தான் செய்வாங்க. பட் ட்ரம்ப்பை பொறுத்தவரையிலும் ஒரு பிஸ்னஸ் மேன், அவரை பொறுத்தவரையிலும் காசை கூட வாங்கிட்டு போகணும். பட் பின்னாடி இருக்கிற டீப் ஸ்டேட் குரூப்ஸை அவங்க வந்து எங்கே எதை கொடுக்கணுன்றதை வந்து கண்டிப்பாக ட்ரம்ப்புக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி கன்வின்ஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அப்படி கன்வின்ஸ் பண்ணுற ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்து அவரும் வந்து அதை கண்டிப்பாக ஒத்துக்குவார். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளோட ஜெட் என்ஜின் வேணும்னாக்கா நம்ம இங்கேருந்து வேறு இடத்துலேருந்து வாங்குறதுக்கும் விட மாட்டாங்க. ஃப்ரான்ஸ்க்கு போனாங்க அங்கேயும் பிரச்சனை பண்ணுவாங்க. ஃப்ரான்ஸ் கூட டீல் பண்ண விட மாட்டாங்க. ரஷ்யாவில் ஆல்ரெடி பிரச்சனை பண்ணி ரஷ்யா இன்னொரு நெக்ஸ்ட் 5-10 இயர்ஸ்க்கு அவங்களோட மறுபடியும் அவங்க டெவலப் ஆகிறதுக்கு 5-10 இயர்ஸ் ஆகிடும். அந்த மாதிரி பண்ணி விட்டாங்க. அந்த மாதிரி பிரச்சனை பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்படி இல்லையா இங்கே சைனா கூட நமக்கு ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டுருவாங்க. ஸோ ஒரு டைமுக்கு வந்து ட்ரம்ப்பையும் அவங்க கன்வின்ஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. இப்படி பண்ணலைனாக்கா இந்தியா நம்மளோட, ஏன்னா ரிசர்ச் எல்லாமே வந்து இங்கே நல்லாயிருக்கு, ஸ்கில்டு பீப்புள்ஸ் இருக்காங்க. மேக்ஸிமம் அமெரிக்காவில் ரிசர்ச் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்தியன்ஸ் தான் இருப்பாங்க. ஒரு ஜாப் ஒர்க்கராக அவங்க இருக்கட்டும், அந்த மாதிரி இருக்கணுமே தவிர நம்ம ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் டெக்னாலஜி கொடுத்தோம்னா நெக்ஸ்ட் டெக்னாலஜிலாம் அங்கேயே டெவலப் ஆகிடும் நமக்கு முன்னாடியே. அந்த ஒரு கான்செப்டை வந்து ட்ரம்ப் மனசில் போட்டாங்கன்னா அவர் கண்டிப்பாக அக்செப்ட் பண்ண போகிறதில்ல. அதுவும் இல்லாமல் டீப் ஸ்டேட்டை பொறுத்தவரையிலும் இன்றைக்கி எந்த கண்ட்ரி மேலேயும் அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா சைனா வந்து full and full copy cut பண்ணி அவங்க அவங்க பேருக்கு எடுத்துக்கிட்டாங்க. ஒன்லி சீப் ப்ரொடக்ஷன் பண்ணுற அந்த ஐட்டம்ஸு ஒரு 10 ரூபா 100 ரூபா ஐட்டம்லாம் இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான். அது மினரல்ஸ் ஒரு ஒன்றத்தை தவிர வேறு டெக்னாலஜி அவங்க அங்கே கொடுக்குறதுக்கு ரெடி இல்லை சைனாவில். ஸோ அந்த ஒரு டெக்னாலஜியை கொண்டு வரணும்னா வேர்ல்டு ஃபுல்லாக அவங்க சுற்றி பார்க்குறதுல இந்தியா ஒன்று தான் ஒரு பெஸ்ட் சாய்ஸாக அவங்க முன்னாடி இருக்குது. அதே மாதிரி இங்கே அவங்க பேஸை மாற்றிட்டாங்கன்னா R&D centres பேஸை மாற்றினாங்களா அவங்களுக்கு காஸ்ட் கட்டிங்கும் ரொம்ப அதிகமாகிடும். இங்கேருந்து கொண்டு போய் அமெரிக்காவில் அவங்கள செட்டில் பண்ணி அவங்களுக்கு எக்ஸஸாக பணம் கொடுக்குறத விட இந்தியாவில் ரிசர்ச் பேஸ் எல்லாம் செட் பண்ணுறது அவங்களுக்கு ரொம்ப காஸ்டிங் கம்மியாகும். ஸோ ஃப்யூச்சரில் வந்து அந்த இந்த சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் அந்த ரிசர்ச் மேனுஃபேக்சரிங்கை வந்துட்டு இந்தியன்ஸ் டாப் லெவலில் ஜாபில் வேணால் வரலாம், பட் ஒரு பார்ட்னராக ஒத்துக்க அவங்க அக்செப்ட் பண்ணுறதுக்கு இன்னும் ரெடி இல்லை. ஸோ அங்கே தான் பிரச்சனையே. ஸோ ட்ரம்ப்பை சமாளிக்கிறோம்னா என்ன பண்ணணுன்னாக்கா மறுபடியும் அதே தான், ஒரு அதாவது கிவ் அண்ட் டேக் பாலிசி தான் இங்கே. நீ இதை செஞ்சினா, இந்த ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் டெக்னாலஜி செஞ்சினா நான் அடுத்தது வேறு செய்கிறேன். அதே சமயத்தில் ஒரு சில இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் இதை பண்ணுங்கள், நான் அதை பண்ணுறேன், நான் இதை இங்கே காம்ப்ரமைஸ் பண்ணுறேன், அங்கே காம்ப்ரமைஸ் பண்ணுறேன். ஸோ இதெல்லாம் வந்து நடக்க போகுது. அந்த காம்ப்ரமைஸ் எந்த லெவலுக்கு பண்ணுறோன்றது தான் இப்போ இருக்கிற முக்கியமான விஷயங்கள். ஸோ ட்ரம்ப்பால் எனக்கு என்னை பொறுத்தவரையிலும் அதாவது டெமோக்ராட்டிக் பார்ட்டியை டீல் பண்ணுறதை விட ட்ரம்ப்பை சமாளிக்கிறது ரொம்ப ஈஸி, ரொம்ப கஷ்டமும் கூட. ஏன்னா சடனாக ஒரு போல்ட் டெசிஷன் எடுக்கக்கூடியவர். நான் ஏற்கனவே ஒரு எபிசோடில் இதை பற்றி பேசியிருந்தேன். ஸோ இதுதான் மேட்டர். எப்படி நீங்கள் பண்ண போகிறாங்கிறத நம்ம இந்த ஜனவரி 20லேருந்து நம்ம அங்கே பார்க்க போகிறோம். இந்த கேம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு just 30 days left. Wait and watch. Okay, so friends, எப்படி இருந்தது இந்த எபிசோட்? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நம்ம ட்ரம்ப்பை மோடி டீல் பண்ணுறதுக்கு எந்த அளவுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் சுச்சுவேஷன். இல்லை இதில் நான் சொன்னதில் ஏதாவது தவறு இருந்தால் கண்டிப்பாக அதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்கள் கமெண்ட்ஸ்க்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். As usual, I request you to like, subscribe and share. முடிஞ்ச அளவுக்கு நிறைய இன்னும் கொஞ்சம் பேர் கொண்டு வாங்க. நல்ல விஷயங்களை நம்ம நிறைய பேசலாம். நாங்களும் கற்றுக்கிறேன், நீங்களும் கற்றுக்கலாம். ஒருத்தர்கிட்ட இருந்து ஒருத்தர் கற்றுக்கலாம். அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். ஜெய்ஹிந்த்.